என்ன சொல்கிறேன் பொதுவாக, எனக்கு இந்த கிளிப் கிளிப்பு நான் தெரிஞ்சுக்கிறதுனால நான் கிளிப் ஆக மாட்டேன், இந்த பர்ஸு நான் தெரிஞ்சுக்கனா நான் பர்ஸ் ஆக மாட்டேன். Thank God, by knowing that that is the dog, I never become the dog. But by knowing the God, I will become the God. அந்த இடத்துல மட்டும். அதனால தான் நோயிங் is being அனே உபனிஷத்து சொல்கிறது. எது தெரிஞ்சுக்கிறதுனால நீ அது ஆயிடுவே. வேறு ஏதாவது சொல்லுங்க நீங்கள், ஆயிரம் ஆயிரம் உதாரணங்கள். எது தெரிஞ்சுக்கினாலும் நீ அது ஆக மாட்டே, ஆனால் இது தெரிஞ்சுக்கிறதுனால நீ அதாவே ஆயிடுவே. அது என்ன தெரியுமா? அது அமிர்தம். நீ அப்புறம் அமிர்த.